டாக்டர் maari Selvaraj அவர்களுடைய Vaazhai படம் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து பெரிய டேரக்டர்ஸ் எல்லார்கிட்டையும் போட்டு காமிச்சு அவங்க கிட்ட இருந்து ஒப்பீனியன்ஸ் கேட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் வச்சு ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க. இயக்குனர் மாரி செல்வராஜோட படங்கள் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பரியேறும் பெருமாள்ல ஆரம்பித்து மாமன்னன் வரைக்கும் 3 படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த 3 படங்களுமே வந்து ஏதோ ஒரு இன்டென்ஸான ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை பேசியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஃபர்ஸ்ட் Vaazhai படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். சிவனேந்தன் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், அவனோட ஃப்ரெண்டு, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையாரோட தோட்டம், அதாவது வாழைத்தோட்டம், அந்த வாழைத்தோட்டத்தில் வாழைத்தார்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு லாரியில் லோட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லோட்மேன் மாதிரியான ஒரு வேலை தான். ஆனால் இந்த வேலையை வந்து ஆண்கள் மட்டும் செய்யலை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள், சின்ன சின்ன பசங்க எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்தோட கேரக்டரான சிவனேந்தனுக்கும் அவங்களோட ஃப்ரெண்டு, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, சனி ஞாயிறு கூட இந்த வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது. கடன் ஏற்கனவே வாங்கிடுவாங்க, அந்த கடனுக்காக இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சின்ன பையனும் இந்த வேலைக்கு போய் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தும் சனி ஞாயிறு கூட அந்த கஷ்டத்தோட வேலை செஞ்சும் கூட அந்த பையன் நல்லா படிப்பான். அந்த பையனோட வலி கஷ்டம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் அவ்வளோ உணர முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ரொம்ப ஒரு நார்மலான படமாக போகக்கூடிய படம். செகண்ட் ஹாஃபில் தான் இந்த படத்தோட உண்மையான இன்டென்சிட்டியாக தெரிய வருது. ஒரு வாழைத்தாறு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ இருக்கும். இந்த 20 கிலோ இருக்கக்கூடிய வாழைத்தாரை அந்த சின்ன பையன் 2 தார் வச்சு தூக்கிட்டு போகக்கூடிய சீன்ஸ்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க கதை எல்லாமே இருக்கு இல்லையா, இந்த சிவனேந்தன் அப்படிங்கிற கேரக்டர் ஆகட்டும், இந்த சின்ன பையனோட கேரக்டர் தான் மாரி செல்வராஜோடைய ரியல் லைஃப் கேரக்டர் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரியல் லைஃப்பில் அவர் அனுபவித்த விஷயங்களை தான் இந்த படமாக எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த படம் பயங்கர ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் சில இன்சிடென்ட்ஸ் நடக்கும். அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே ரியலாக நடந்தது, இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்லாம் பாருங்கள் அப்படின்னு நமக்கு காட்டும்போது இந்த படத்தில் இருக்கிற தாக்கத்துலேருந்து நம்மளால் வெளியவே வர முடியல அப்படின்னு தான் சொல்லுவேன். பொதுவாக maari Selvaraj அவர்களுடைய படங்கள் ஒவ்வொரு தாட்டி ரிலீஸ் ஆகும்போதும் ஏதோ ஒரு விவாதத்தை உருவாக்குவார். அப்போ அவருக்கு எதிராகவும் அவருக்கு ஆதரவாகவும் நிறைய குரல்கள் எழுப்பப்படும். எதிராக பேசக்கூடியவங்க எல்லாரும் வந்து இதையே பேசிகிட்டு இருக்காதீங்க, இன்னைக்கு காலம் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஒரு சில டைமில் எனக்குமே அந்த சிந்தனை இருந்திருக்கு. அதாவது கர்ணன் மாதிரியான மாமன்னன் மாதிரியான படங்கள் பார்க்கும்போது ஓவர் எக்ஸாஜரேட்டடாக சில விஷயங்கள் காட்டுறாரோ அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணி இருக்கு. ஆனால் இந்த Vaazhai ரிலீஸ் ஆகும்போது maari Selvaraj சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் Vaazhai பாருங்க, Vaazhai தான் என்னோட வாழ்க்கை, ஏன் நான் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான படங்களாக எடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு பதில் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னார். உண்மையாகவே Vaazhai படம் பார்த்ததுக்கப்புறம் கர்ணனை திரும்ப போய் பார்த்தேன். கர்ணன் படம் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லுவேன். என்னதான் தனுஷ்காக சில சினிமேட்டிக் லிபர்ட்டி எடுத்திருந்தாலும் அந்த படத்தில் காட்டப்பட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து எனக்கு சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஒரு படம் ஒரு தனி மனுஷனுக்குள்ளார என்னென்ன கேள்விகள் எழுப்புது அப்படிங்கிறது தான் அந்த படம் எவ்வளோ நல்ல படம் அப்படிங்கிறத பற்றி நம்மளால் பேச முடியும். கமர்ஷியல் சினிமாஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரியான நிறைய வாழ்வியல் சார்ந்த படங்கள் வர்றது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் பசினா என்ன, படிப்பு ஒருத்தனுக்கு எவ்வளோ முக்கியம், ஒரு ரூபா அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு காசு, இந்த ஒரு ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தன் எவ்வளோ தூரம் உழைக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எல்லா விவாதங்களையும் ஒரு சேர இந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். வாழை OTT release ஆகும்போது மறுபடியும் அந்த படத்தில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றியும் பேசுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.